ஏழை குடும்பத்தில் பிறந்த ஒரு மனுஷன்தான் வில்லியம் கேரி. செருப்பு தைக்கிற குடும்பத்தில் பிறந்தவர். அவர் பிற்காலத்தில் மிஷினரிகளின் தந்தை என்று அழைக்கப்பட்டார். மிஷினரிகளாக வாழ்கிறது ரொம்ப கஷ்டம், ஆனால் மிஷினரிகளுக்கு தந்தை என்று அழைக்கப்பட்டார். சிறு வயதில் நம்மளை மாதிரியே தான் ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருக்கார். சபையில் கொயரில் இருந்திருக்காரு. ஆனால் வேண்டா வெறுப்பாக தான் இருந்திருக்கார். பாட்டு பாடுவார், ஆனால் இயேசுவ அந்த அளவுக்கு அவருக்கு நேசம் இல்லை. சும்மா அவங்க அப்பா அம்மா ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்ததுனால என்னமோ அவரும் வந்து பாடுவார். ஆனால் ஒரு நாள் அவர் சிறு வயதிலே ஐரோப்பா, அமெரிக்கா போன்ற நாடுகளில் பிள்ளைகளை வேலை செய்ய பழக்குவார். சிறு வயதிலே வேலை செய்ய பழக்குவார். அப்படி அவர் தன்னுடைய ப படிப்பை முடித்து கொண்டு வேலையில் போய் வேலை செய்யும்போது ஒரு மனுஷன் அவருக்கு ஆண்டவரை குறித்து சொன்னார். ஆண்டவருடைய ரட்சிப்பை குறித்து சொன்னார். நீ ஏதோ கடமைக்கு சபைக்கு போய் வருகிறவனாக இருக்கக்கூடாது. நீ ஆண்டவரை முழு மனதோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் ஏற்படுகிற மரணம், வியாதிகள் எல்லாத்துக்கும் காரணம் பாவம்தான். இந்த பாவத்தை நீ மனமும் வந்து அறிக்கை செய்ய வேண்டும். நீ பாவி என்று ஒத்துக்கொள்ள வேண்டும். வீட்டுக்கு போனார். அறையை பூட்டி கொண்டு அழுதார். நான் பாவி ஆண்டவரே, என்னை மன்னியும் ஆண்டவரே, இந்த சரீரத்தில் வருகிற பலவீனங்கள், வியாதிகள், மரணம் எல்லாத்துக்கும் காரணம் பாவம்தான் சொன்னாங்க. ஆண்டவர் அவரை சந்தித்தார். சொல்ல முடியாத ஒரு சந்தோஷத்தை அவருக்கு கொடுத்தார். அவருடைய உள்ளத்தை ஆத்தும பாரத்தால் நிரப்பினார். அந்த காலகட்டத்தில் அவருடைய சபைக்கு ஒரு மிஷினரி வந்தார். அந்த மிஷினரி இந்தியாவை குறித்து சொன்னார். இந்திய தேசம், நான் பேசுவது ஆயிரத்தி எழுநூறுக்கு முற்பட்ட காலத்தை குறித்து பேசுகிறேன். அப்படியே பேக்கில் போயிருங்க. அவருடைய பிறப்பு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்று அவர் பிறந்தது. அந்த காலகட்டத்தை குறித்து உங்களோடு பேசி கொண்டிருக்கிறேன். அப்போ பாருங்கள், எத்தனை காலத்துக்கு முன்னாக இந்தியாவை குறித்து பாரப்பட்டிருக்கிறார்கள். அவனுக்கு இந்தியாவை குறித்த ஒரு பாரம் ரொம்ப அதிகமாகவே இருந்தது. அங்கே இருக்கிற காலத்திலே ஆறு மொழி பேசுவாராம். ஆறு மொழி அவருக்கு தெரியுமாம். அங்கே இருக்கிற காலத்திலே ஹிப்ரு மொழி, எபிரேய மொழி, அப்புறம் அவருடைய ஆங்கில மொழி, அது போன்ற பல மொழிகள் அங்கே இருக்கிற காலத்திலே கற்றுக்கொண்டிருந்திருக்கிறார். அங்கே இந்த வார்த்தையை கேட்டபோது ஒவ்வொரு நாளும் உலக மேப்பை வீட்டிலே போட்டு இந்தியாவுக்காக அழுவாராம். ஆண்டவரே, இந்த இந்தியாவை நீர் ரட்சிக்க வேண்டும், இந்த இந்தியாவை நீர் ஆசீர்வதிக்க வேண்டும், இந்திய மக்களுடைய நிலைமைகளை நீர் மாற்ற வேண்டும். அழுவாராம். அழுதழுது ஜெபிப்பாராம். செருப்பு தைத்து தைத்து கொஞ்சம் காசை உண்டியலிலே போட்டு வைத்து இந்தியாவுக்கு தானும் தன் குடும்பமும் வந்து சேர வேண்டும் என்று சொல்லி அந்த பணத்தை சேர்த்து கொண்டே வந்தாராம். கப்பல் பயணத்துக்கு தேவையான பணம் வந்தபோது வேறு எந்த எக்ஸ்ட்ரா பணமும் இல்லாமல் அந்த பணத்தை மட்டும் எடுத்து தானும் தன்னுடைய குழந்தைக்கும் தன்னுடைய மனைவிக்கும் டிக்கெட் எடுத்து கப்பலிலே பயணப்பட ஆரம்பித்தாராம். அப்படி அவர் கப்பலிலே பயணப்பட்டு வரும்போது கல்கத்தாவில் தான் வந்து இறங்கப் போகிறோம் என்று தெரிந்து வங்காள மொழியை கப்பல் பயணத்திலேயே கற்றுக்கொண்டார்.
இந்தியாவுக்கு வந்து மேற்கு வங்காளம் என்று சொல்லுகிற வெஸ்ட் பெங்காலிலே அவர் இறங்கினார். எத்தனையோ பாடுகள். அந்த காலத்திலே உடன் கட்டை ஏறுதல் என்கிறதான காரியமும், இளம் பிள்ளைகளை கங்கை நதியிலே வீசி எறிந்து கொள்ளுகிற காரியமும் அதிகமாகவே அதிகமாகவே தேசத்தை உலுக்கி கொண்டிருந்த காலம். அதையெல்லாம் பார்க்கும்போது தன்னுடைய இங்கிலாந்து தேசத்தையும் தன்னுடைய தேசத்தையும் அவர் பார்த்துவிட்டு, நம்முடைய தேசம் இந்த நிலைமையில் இருக்கிறது, இந்தியா இந்த நிலைமையில் இருக்கிறதே என்று இந்தியாவிற்காக முழங்காலிலே நின்று அந்த செருப்பு தைக்கும் மனிதன், அந்த செருப்பு தைக்கும் குடும்பத்தை சேர்ந்த அந்த மனிதன் ஜெபிப்பானாம், ஆண்டவரே இந்தியா எப்படியாவது ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், அதற்கு நான் காரணமாக வேண்டும். அவன் தான் சொன்னான், தேவனிடத்தில் பெரிய காரியங்களை எதிர்பார். இது உங்களுக்கு எல்லாருக்கும் சந்தோஷமா இருக்கும்ல. பத்து கோடி ரூபாய் தேவன் தருவார், எதிர்பார். பெரிய கார்களை தருவார், எதிர்பார். பெரிய நிலங்களை தருவார், ரைட்டு. ஆயிரம் ஜனங்களை தருவார், ரைட்டு. ஆனால் பின்னாடி என்ன சொன்னான் தெரியுமா? தேவனுக்காக நீ பெரிய காரியங்களை செய். இதுதான் அவனுடைய தாரக மந்திரம். தேவனுக்காக பெருசா செய், தேவன்கிட்ட பெருசா எதிர்பார். தேவனுக்காக பெருசா செய், தேவன்கிட்ட இருந்து பெருசா எதிர்பார். இந்திய மொழிகளிலே தமிழை தவிர நாற்பது மொழிகளில் புதிய ஏற்பாடை மொழிபெயர்த்தவன் அவன்தான். இந்திய மொழிகளிலே புதிய ஏற்பாடை, தமிழ் மொழியை தவிர நாற்பது மொழிகளில் புதிய ஏற்பாடையும் இருபது மொழிகளில் பழைய ஏற்பாடையும் மொழிபெயர்த்தவன் அவன். அவன் எல்லாம் இந்திய தேசத்தில் வந்து தோட்டத்துறையிலே வேலை பார்த்தார். இந்திய தேசத்திலே வந்து பல வேலைகளை பார்த்தார். ஏறக்குறைய முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஆங்கில ப்ரொஃபஸராக கல்கத்தாவில் இருக்கிற ஒரு கல்லூரியிலே பணியாற்றி கொண்டே இந்த வேலையை செய்தார். அவர் எல்லா மொழிபெயர்ப்புகளையும் மொழிபெயர்த்து ஓரளவுக்கு முடித்து அவர் அச்சு இயந்திரத்திலே ஏற்றி சந்தோஷமாக புதிய ஏற்பாட்டை இந்திய மொழியிலே கொண்டு வரப்போகிறோம் என்று சொல்லுகிற அந்த நேரத்திலே தான் அவருடைய நடு இரவு தூக்கம் முடிந்து வெளியே வருவதற்குள்ளாக என்ன ஆனது? மொத்தமாக அவைகள் எல்லாம் எரிந்து போனது. மொத்தமாக அந்த அச்சு, அந்த காலத்தில் அந்த அச்சு மிஷின் எல்லாம் அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. ஆனால் எல்லாமே எரிந்து போனது. தளர்ந்து விடவில்லை. அந்த மனுஷன் எப்பயுமே தளர்ந்து விட மாட்டார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளையை, இந்தியாவுக்காக இவ்வளோ பெரிய காரியத்தை அந்த இங்கிலாந்து தேசத்திலிருந்து வந்த மனிதன் செய்தார். அவர் தான் சொன்னார், தேவனிடத்தில் பெருசா எதிர்பாரு, ஆனால் தேவனுக்காக நீ பெருசா செய். கர்த்தருக்கு ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? அதனால தேவன்கிட்ட பெருசா எதிர்பாருங்க. நீ ஆண்டவருக்காக பெருசா செய்யணும். பெருசா எதிர்பார்க்கிற நீங்க அது உங்களுக்கு கிடைச்சா என்ன செய்ய போறீங்க?
ஆமாம், அவருடைய முதல் மகனாகிய அவன் பேர் பீட்டர், அவன் இறந்து போன போது தானே மண்வெட்டி கொண்டு வெட்டி தன் மகனை உள்ளே வைத்து புதைத்தாராம். அன்றைக்கு இருந்த இந்திய தேசத்தில் வெள்ளைக்காரர்கள் மேலே இருந்ததான கோபத்தினால அவருடைய பிள்ளை அடக்கம் பண்ண யாருமே வரல. பைத்தியமான தன் மனைவி மரித்து போன போது அவருக்கு ஆறுதல் சொல்ல யாருமே இல்லை. அந்நிய தேசத்திலிருந்து வந்து ஒரு பரதேசிகளைப் போல வாழ்ந்து இந்த பெரிய சாதனையை செய்துவிட்டு போனவருடைய மந்திரம்தான்.